சார், எனக்கு விஜய் சாரை பார்க்கறதுக்கு நான் வந்தேன்னு. நான் இப்போ நைட்டு வந்தேன். உட்காந்து போலீஸார் விட மாட்டேன். நான் என்ன பண்றது? பனையூர் போகணும். பனையூர் போய் அவர் எப்படி என்ன பார்க்க முடியும்? இங்க வந்தேன், இன்னைக்கு வாக்கல நினைச்சு வந்தேன். போல மட்டும் இருக்கிறது, அவரு கூட படம் நடிக்கிறது ஆசையா இருக்குது. அவரு ஒரு படம் கூட பிடிச்சாலும் இருக்கிற கிடந்துட்டா எப்படி வந்து தாடி போல மட்டும் வீட்டுல திட்டிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் போய் ஒரு பொண்ணு பார்க்க அப்படி ஆளுகாரன் வர்றியா? இப்படி கொஞ்சம் தான் தாடி இருக்க, முடி எல்லாம் வெட்டு வெட்டுன்னு எனக்கு வேற வழி இல்லைண்ணா. சார், என் பேர் உன்னிக்கண்ண, வீடு வந்து கேரளா பாலக்காடு. சார், எனக்கு விஜய் சாரை பார்க்கறதுக்கு நான் வந்தேன்னு. நான் இப்போ நைட்டு வந்தேன், தூக்கமே இல்லை. நைட்டு வந்து அவரை பார்க்க முடியல. இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு அங்கே வந்து உட்கார்ந்தேன். உட்காந்து போலீஸார் விட மாட்டேன். நான் என்ன பண்றது? பனையூர் போகணும். பனையூர் போய் அவர் எப்படி என்ன பார்க்க முடியும்? இங்கே வந்தேன், இன்னைக்கு வாக்கல நினைச்சு வந்தேன். ஒரு தம்பி போல ஒரு இது பண்ணு, இந்த முடி போல மட்டும் இருக்கிறது, அவரு கூட படம் நடிக்கிறது ஆசையா இருக்குது. அவரு ஒரு படம் கூட பிடிச்சாலும் இருக்கிற கிடந்துட்டா எப்படி வந்து தாடி போல மட்டும் வீட்டுல திட்டிட்டு இருக்கு. ஒரு வாரத்துக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் நான் கொண்டு வந்து வீட்டுல திட்டி இருக்கு. இப்படி எல்லாம் போய் ஒரு பொண்ணு பார்க்க அப்படி ஆளுகாரன் வர்றியா? இப்படி கொஞ்சம் தான் தாடி இருக்க, முடி எல்லாம் வெட்டு வெட்டுன்னு எனக்கு வேற வழி இல்லைண்ணா. அவரு கூட ஒரு பார்க்கணும், எனக்கு ஒரு அவரு கூட ஒரு படத்துல ஒரு ஸ்க்ரீன்ல வர்றது ஆசையா இருக்குது. டைலாக் ஒன்று படம் நான் 7-8 வருஷம் வச்சு இந்த முடியெல்லாம் வளர்த்தி பிகிலுக்கு லியோ இல்லை ஓடிஷனு பண்ண ஒன்றும் வாங்கலை.
எத்தனை வருஷமா விஜய் ஃபேனா இருக்கீங்க?
இப்போ எனக்கு நீங்க தான் ஒரு உதவி. போலீஸ் அங்கே விரட்டி பனையூருக்கு போனேன். நான் பனையூர்ல போனாலும் போனதுக்கு அங்கே இருந்தாலும் ஒன்றும் இல்லை. நைட்டு தூங்கலை. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நாங்கள் மொத வண்டி 3 மணிக்கு எந்திரிச்சது. இங்கே வந்து ஒரு 5-5:30 இங்கே வந்துட்டேன் சார். போலீஸ் விரட்டி விட்டு எனக்கு வேற யாரும் இல்லை. நீங்க தான் ஒரு உதவி வேண்டாம் எனக்கு. எப்படியாவது சார் ஒரு வாட்டி விட்டு பார்க்கறது ஆசையா இருக்காண்ட. நம்ம கேரளாவில எல்லாம் பெரிய பெரிய படங்கள் பண்றது, பெரிய படங்கள் சின்ன சின்ன வேண்டாம். இப்ப எனக்கு காசு இல்லாம കഴിഞ്ഞ പടത്തെ പ്രൊഡ്യൂസർ കൃഷ്ണകുമാർ സാർ മായ ചേച്ചി തന്ന പിന്നെ ഇവിടെ തിരുവനന്തപുരത്തുള്ള മൻസൂർ எப்படியாவது எனக்கு விஜய் சார் ஒன்று பார்க்கணுன்னு நீங்க தான் ஒரு உதவி பண்ண. வீட்டில் இப்போ இந்த தாடியெல்லாம் வெட்டிட்டு முடியெல்லாம் வெட்டிட்டு வேணும். எனக்கு விஜய் சாரை பார்க்காம எப்படி என்ன
வீட்டுல இருந்து கேரளால இருந்து வந்திருக்கீங்க, வீட்டுல ஒண்ணு சொல்லலையா?
வீட்டில் நீ போயிட்டு வேணும் சொன்ன அவரெல்லாம் நல்ல சப்போர்ட் இருக்கு. பின்ன விஜய் சார் பேரில் சாப்பாடு கொடுத்தாச்சு. இதெல்லாம் பண்ண ஊர்ல எல்லாம் அவர்கிட்ட சொல்லி இப்படி நான் என் பேரில் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி அப்போ ஊரில் போயிட்டு எல்லாரும் எனக்கு உதவி செஞ்சேன். அப்போ அதில் போயிட்டு ஒரு 10-150 பேருக்கு சாப்பாடு கொடுத்த, முதல்ல பழம் கொடுத்த விஜயண்ணன் பேரில் இப்படி எல்லாம் பண்ணிட்டு வருதுன்னா எனக்கு எப்படியோ ஒரு வாட்டி பார்க்கணும். ஒரு தம்பி வளருது, எனக்கு வேற யாரும் இல்லப்பா. கும்பிடுறாண்ட, எனக்கு காப்பாத்து, வேற யாரும் இல்லை.